இன்றைய பாடம் தமிழரும் தொழில்நுட்பமும். பொறியியல் படிக்கும் முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கான தமிழ் பாடம். அதில் அலகு ஒன்றில் நெசவு மற்றும் பானை தொழில்நுட்பம். சங்க காலத்தில் நெசவு தொழில் எப்படி இருந்தது? அதாவது உணவு, உடை, இருப்பிடம். உணவிற்கு அடுத்ததாக உடை. அந்த உடை என்று வருகிற பொழுது நமக்கு நெசவு தொழில். அந்த நெசவிலே உணவிற்கு அடுத்த நிலையிலான அடிப்படை தேவையாக மட்டுமின்றி ஒரு சமூகத்தின் நாகரிகத்தையும் தொழில்நுட்ப திறத்தையும் அடையாளப்படுத்துவதையும் உடை பண்பாடு அமைகிறது. உடை பற்றிய பண்டைய இலக்கிய குறிப்புகளிலிருந்து பல தமிழர்களின் நாகரிக வளர்ச்சி நிலைகளையும் உடை மேலாண்மையும் நெசவு திறத்தையும் அடையாளப்படுத்த முடிகிறது. அடையில்லா மனிதன் அரை மனிதன், கந்தையானாலும் கசக்கி கட்டு என்பன போன்ற தமிழர்தம் பழமொழிகள் அவர்கள் உடைக்கு கொடுத்த முக்கியத்துவத்தை காட்டுகின்றன. உணவிற்கு அடுத்த நிலையில் உடை. உடை என்பது மானம் சம்பந்தப்பட்டது என்று இந்த இடத்துல கூறுகிறார்கள். எத்தகைய நிலையில் இருப்போருக்கும் உணவும் உடையும் இன்றியமையாதன என்பதால் இவ்வுலகத்தை ஒரு குடைக்கீழ் ஆளும் மன்னனாயினும் காட்டில் வேட்டையா வேட்டையாடி பிழைப்பவனாயினும் ஒவ்வொருவனுக்கும் உண்பதற்கு நாழி உணவும் உடுப்பதற்கு இரண்டு உடைகளும் இன்றியமையாத பொதுமையாக வலியுறுத்தப்பட்டன. அதனாலே புறநானூற்றிலே ஒரு பாடல் உண்பது நாழி உடுப்பவை இரண்டு என்று சொல்லும் ஒரு பாடல் உண்டு. உடையின் இன்றியமையாமை குறிப்பிடும் இடத்து உடுக்கை இழந்தவன் கைபோல என்று திருக்குறளிலே ஒரு இடத்துல குறிப்பிடுகிறார். அடுத்ததாக அகத்தால் அழிவு பெரியதாய கண்ணும் புறத்தால் பொலிவுறல் வேண்டும் இணைத்தும். அடுத்து படுக்கை இலராய் கண்ணும் உடுத்தாரை உண்டி வினவுவார் இல் என்று பழமொழி நானூறு கூறுகிறது. என்று உடுத்தும் உடையே ஒருவரின் நிலையை வெளிக்காட்டும் அளவீடாகும் என உடையின் தேவையை அறிவுறுத்தும் பழமொழி பழமொழி நானூறும் இவ்வாறு வாழ்வியல் பண்பாட்டோடு ஒன்றிய உடையின் தேவையை நிறைவு செய்ய பழந்தமிழர் எவ்வகையான செயல்பாடுகளை கடைபிடித்தனர் என்பதையும் பல வகையான தொழில்நுட்பங்களையும் பயன்படுத்தி இன்றைய உடை உற்பத்திக்கும் ஆடை வடிவமைப்பிற்கும் மேலாண்மைக்கும் முன்னோடியாக திகழ்ந்தனர் என்பதும் இங்கு விரிவாக எடுத்துக்காட்டப்படுகிறது. ஆதிகால ஆடை பயன்பாடு. வேட்டை சமூகத்தில் இயற்கை சக்திகளால் உடலுக்கு ஊறு நேரா வண்ணம் பாதுகாப்பதற்காக உடை அணிய வேண்டிய தேவை மனிதனுக்கு ஏற்பட்டது. இயற்கை சக்திகளால் உடலுக்கு ஊறு நேரா வண்ணம் பாதுகாப்பதற்காக உடை அணிய வேண்டிய தேவை மனிதனுக்கு ஏற்பட்டது. மழையாலும் வெயிலாலும் பனியாலும் ஏற்பட்ட துன்பத்தை போக்க தான் உணவிற்காக வேட்டையாடிய மிருகங்களின் தோலையே தனக்கேற்ற உடையாக பயன்படுத்த தொடங்கினான். தோல் கிடைக்காவிடத்து மரப்பட்டைகளையும் மர நார்களையும் மரத்தலைகளையும் உடையாக வடிவமைத்தான். அதன் படிநிலை வளர்ச்சியாக நூல் ஆடையாகவும் பட்டு ஆடையாகவும் உற்பத்தி செய்யும் தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு தன்னை உயர்த்தி கொண்டான் மனிதன். வெப்பமான காலத்திலே மரத்தலைகளை உடுத்தலால் குளுமையாக உடலை வைத்திருக்க முடிந்தது. தலையுடுத்தும் இப்பண்பாடு மக்களிடையே நிலவி வந்ததை சங்க இலக்கியங்கள் சுட்டுகின்றன. பெரும்பாலும் தலை பெண்களுக்குரிய உடையாகவே காட்டப்படுகிறது. புறநானூற்று பாடல் அறுபத்தி ஒன்று ஒன்றிலே தலைவிக்கு தலைவன் தலையும் தாரும் பரிசளித்தான். அவ்வகை தலையுடைக்கு மகளிர் நெய்தல் பூக்கள் போன்றவற்றால் அணி செய்தனர். அரிதாக ஆடவரும் தலையணி அணிந்த செய்தியை தளிரால் ஆகிய தலையை உடுத்தி நுந்தையின் திணைப்புணத்தில் கண்ணே ஞாயிறு மறையும் பொழுதில் வரவோ என்று நற்றிணை பாடல் கூறுகிறது. திணைப்புணத்தின் கண்ணே ஞாயிறு மறையும் பொழுதில் வரவோ என்ற தலைவன் மொழி கொண்டு அறிய முடிகிறது. சங்க இலக்கியங்களில் தலை என்னும் சொல்லே பாடல்களில் பயின்று வருகிறது. உடை உற்பத்தி மேலாண்மை. உடை உற்பத்தியில் நிறைவினை எட்ட பழந்தமிழர் பல வகை தொலைநோக்கு திட்டங்களை செயல்படுத்தினர். உடை உற்பத்தி மற்றும் மேலாண்மையில் உடை உற்பத்திக்கு மூலப்பொருளாகிய பருத்தியினை உள்நாட்டிலேயே உற்பத்தி செய்யல் செய்தல், நெசவு தொழிலை மக்கள் தொழிலாக சிறு தொழிலாக மாற்றி பெண்கள் உட்பட அனைவரும் அத்தொழிலில் ஈடுபடல், வறியவர்க்கும் இரவலர்க்கும் இயலாதோர்க்கும் உடைகளை வழங்கல், உடை உற்பத்தியில் தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி உழைப்பினை எளிதாக்குவதோடு அதிக உற்பத்தியாலும் சிறந்த வேலைப்பாடுகளாலும் ஏற்றுமதிக்கும் உட்படுத்தி வணிகத்தை பெருக்குதல் என பல்வேறு செயலாக்கங்களை கண்டறிய முடிகிறது. மூலப்பொருள் உற்பத்தி. ஒரு தொழிலின் தடையற்ற வளர்ச்சிக்கு அத்தொழிலுக்கு தேவையான மூலப்பொருட்களை உள்நாட்டிலேயே உற்பத்தி செய்தல் அடிப்படையாகிறது. உடைகளின் உற்பத்திக்கு மூலப்பொருளான பருத்தியை உள்நாட்டிலேயே விளைவித்த செய்தியினை சங்க இலக்கியம் காட்டுகிறது. பருத்தி மிகுதியாக பயிரிடப்பட்டு ஊரைச் சுற்றி வேலி போல் காட்சியளித்ததை பருத்தி வேலி சீரூர் என புறநானூற்று பாடலிலே சுட்டி காட்டியிருக்கிறார் என்பதை அறிய முடிகிறது. நெசவு சிறு தொழில். பல தமிழகத்தில் நெசவு தொழில் சிறு தொழிலாக இல்லங்கள் தோறும் கைக்கொள்ளப்பட்டது. உடையின் தேவை என்பது அனைத்து தரப்பு மக்களும் பொதுவான தொன்று என்பதால் அதனை தேவையான அளவில் உற்பத்தி செய்வது இன்றியமையாததாகிறது. அதற்கான தீர்வாக அத்தொழிலில் எளிய மக்களின் தொழிலாக பரவலாக்கப்பட்டது.
பருத்தி பயிரை விளைவித்து அதிலிருந்து பஞ்சினை எடுத்து வந்து அதிலுள்ள தூசுகளையும் செத்தைகளையும் நீக்கி உலர்த்தினர். பின்னர் கொட்டை நீக்கி நூலாக நூற்றனர். பழந்தமிழர் இல்லங்களில் முற்றங்களில் பஞ்சு உலர்த்தப்பட்டிருந்தது. பஞ்சு முன்றீர் சிற்றில் லாங்கட் என்று புறநானூற்று பாடல் சொல்கிறது நூற்றி அறுபத்தி ஆறாவது வரிகளில். உடை உற்பத்தியில் மகளிர். உடை உற்பத்திக்கான தொழில்நுட்பத்தினை பெண்கள் கற்றிருந்தனர். நெசவு தொழிலில் ஈடுபட்ட பெண்கள் பருத்தி பெண்டீர் என வழங்கப்படுகின்றனர். இவ்வகை பருத்தி பெண்டீர் செய்த நூலாலான பணுவலை பருத்தி பெண்டீர் பணுவல் அன்ன என்று புறநானூற்று பாடல் நூற்றி இருபத்தைந்து வரிகளை சொல்லுகிறது என்று உவமையாக்குகிறது. பண்டைய இலக்கியம் பருத்தியை எடுத்து வந்து அதில் இருக்கும் தூசு செற்றைகளை நீக்கி இரவிலும் விளக்கொளியில் ஈடுபட்டிருந்த பருத்தி பெண்டிரை சிறையும் செற்றையும் புடையுணல் எழுந்த பருத்தி பெண்டிர் சிறுதி விளக்கத்து என்று புறநானூற்று பாடல் வரிகளிலே முன்னூற்றி இருபத்தாறாவது வரிகளிலே குறிப்பிட்டிருக்கிறார்கள் என்ற பாடலடிகள் காட்டுகின்றன. ஆண் துணை இல்லாத பெண்கள் சிறு தொழிலாக இல்லத்திலேயே இந்நெசவு தொழிலை செய்தனர். இவ்வகை பெண்கள் தம் முயற்சியில் செய்த நுணங்கிய நுண்ணிய பணுவலை ஆளில் பெண்டீர் தாளின் செய்த நுணங்கு நுண் பணுவல் போல என்று நற்றிணை பாடல் ஒன்று சொல்லுகிறது முன்னூற்றி ஐம்பத்தி மூன்றாவது வரிகளில். அடுத்தது நெசவு தொழில்நுட்பம். மூலப்பொருட்களை உற்பத்தி செய்து பருத்தி, பட்டுக்கூடு அவற்றிலிருந்து இரண்டாம் நிலை பொருள்களை நூல், பட்டு இழை உருவாக்கி மூன்றாம் நிலை உற்பத்தி பொருளாகிய துணியை செய் நெய்து பின்னர் பயன்பாட்டுக்கேற்ப பல வடிவங்களிலும் வண்ணங்களிலும் அலங்கார வடிவமைப்புடன் கூடிய ஆடைகளை நெய்யத் தொடங்கிய நிலை தொழில்நுட்பத்தின் உயர்நிலையாக அறியப்படுகிறது. இவ்வகை படிநிலை நுட்பங்களை சங்க இலக்கியங்கள் பதிவு செய்துள்ளன. வேறுபட்ட உடைகள். தன்னை நாடி வரும் வறியவர்க்கும் பாணவர்க்கும் அவர்களின் நைந்து போன பழைய கிடிசல் உடைகளை களைந்து புத்தாடைகளை உடுக்கச் செய்யும் பழந்தமிழ் அரசர்களின் செயல்களை பல்வேறு இலக்கிய குறிப்புகள் காட்டுகின்றன. அவ்வாறு வழங்கப்பட்ட உடைகள் பல வகை நுண்வேலைப்பாடுகளை கொண்டவையாகவும் பல்வகை தொழில்நுட்பங்களின் வெளிப்பாடாகவும் விளங்கின. அரசர் பாம்பின் தோல் போன்ற பளபளப்பு தன்மையுடையனவாகவும் மூங்கிலின் உட்பக்கத்தில் உள்ள தோலை போன்ற மென்மையுடையனவாகவும் நெய்யப்பட்ட நூல் இழைகளின் வரிசை அறிய முடியாத பூ வேலைப்பாடுகளுடன் கூடியனவும் ஆகிய பல்வகை தொழில்நுட்பம் கொண்ட உடைகளை வறியவர்க்கு கொடுத்து உடுக்கச் செய்தனர் என்று புறநானூற்றிலே முன்னூற்றி எண்பத்தி மூன்றாவது வரிகளில் குறிப்பிடுகிறார்கள்.
இரவலரின் பழைய பாசி போன்ற கந்தல் உடைகளை களையச் செய்து மென்மையான மேகம் போன்ற உடையை உடுக்கச் செய்தனர் என்று பெரும்பாணாற்றுப்படை குறிப்பிடுகிறது நானூற்றி அறுபத்தி எட்டாவது வரிகளில். மேலும் உடைகள் பின்னப்பட்ட நூலிழைகளின் இடைவெளியை அறிய முடியாத தன்மையிலும் பூ வேலைப்பாட்டுடனும் பாம்பின் மேல் தோல் சட்டம் போன்ற தன்மை வாய்ந்ததாகவும் நுண்ணிய தொழில்நுட்பத்தோடு பின்னப்பட்டிருந்தன என்பதை நோக்கு நுழைகல்லா நுண்மையை பூக்கணிந்த அறவுரி அன்ன அறுவை நல்கி என்று புறநானூற்றுப்படை பாடல் கூறுகிறது. எண்பத்தி இரண்டாவது வரிகளில் நோக்கு நுழைகல்லா நுண்மையை பூக்கணிந்த அறவுரி அன்ன அரு அறுவை நல்கி. அரவு என்றால் பாம்பு. அந்த பாம்பு உரிக்கக்கூடிய சட்டை அப்படி அதுபோல இருக்கிற மெலிசான சட்டை துணி என்று இந்த இடத்திலே சொல்லுகிறார்கள். நுண் வேலைப்பாடுகள் பல்வகை தன்மைகளோடு கூடிய உடைகளை உற்பத்தி செய்ததோடு அவற்றில் வண்ணம் ஏற்றுதல், உடைகளில் பூ வேலைப்பாடுகள் செய்தல் முதலிய பல்வேறு நுட்பங்களையும் பழந்தமிழர் கையாண்டனர். இது அச்சமூகத்தின் தொழில்நுட்ப அறிவோடு அழகியல் உணர்வையும் வெளிப்படுத்துவதாக அமைகிறது. நெய்யப்பட்ட உடையில் கலைப்படைப்புகளை பல்வகை ஓவியங்களாக பூ வேலைப்பாடுகளில் வெளிப்படுத்தினர். அவ்விதம் பின்னப்பட்ட பூக்களை பல வண்ணங்களில் அழகூட்டினர். நீல நிற உடையில் பல வண்ண பூக்கள் பின்னப்பட்டதை நீலக்கச்சை பூவார் ஆடை என்று புறம் நானூற்று பாடல் இருநூத்தி எழுபத்தி நான்காவது குறிப்பிடுகிறது. பூவிரி கச்சை புகழோன் தன்மண் என்று சிறுபாணாற்றுப்படை. மேலும் பலவகை தன்மைகளும் வடிவங்களும் அமைந்த உடைகளுள் இருபுறமும் குறுகியதும் நீளம் நீளமானதுமான உடையை தென்திரை அவிர் அறல் கடுப்ப ஒன்பகல் குறியவும் நெடியவும் மடிதருவு விரித்து என்று மதுரை காஞ்சி ஐநூற்றி பத்தொன்பது இருபது வரிகளில் குறிப்பிடுகிறது. புகழ்வில் அம் துகிலிடவையின் தழியி என்று நெடுநல்வாடை நூற்றி எண்பத்தி ஓராவது வரிகளில் குறிப்பிடுகிறது. விரிந்த நூலான் இயன்ற தரையிலும் புரளும் உடையினை இருநிலதோடியும் விரிநூல் அறுவையர் என்று பதிற்று பத்து பாடல் முப்பத்தி நான்காவது வரிகளில் இருக்கிறது என்றும் இலக்கியங்கள் குறிப்பிடுகின்றன. வண்ணம் ஏற்றுதல், பூ வரைதல் போன்ற நுண் வேலைப்பாடு அமைந்த கச்சையை நுண்வினை கச்சை தயக்கர கட்டி என்று குறிஞ்சி பாடல் ஒன்று என்ற பாடலடியும், கடல் அலை போன்ற தன்மை கொண்ட மென்மையான உடையை கோட்டங்கண்ணியும் கொடுந்திரை ஆடையும் என்று புறம்பாடல் என்றடியும் சுட்டி நிற்கின்றன. அதேபோல் இரு ஓரங்களிலும் நூல்களின் வெட்டு வாயினை அறிய முடியாத அடர்த்தியான நூல் இழை கொண்டு உருவாக்கப்பட்ட உயர்தர உரையை உற்பத்தி செய்யும் தொழில்நுட்பத்தினை இலை மருங்கு அறியா நுழைநூல் கலிங்கம் என்று மலைபடுகடாம் ஐநூற்றி அறுபத்தி ஓராவது வரிகளில் குறிப்பிடுகிறார்கள். வண்ணம் ஏற்றுதல். உடைகளுக்கு வண்ணம் ஏற்றும் தொழில்நுட்பத்தினை பழந்தமிழர் கைவரப்பெற்றனர். ஒரு சேர நெய்யப்பட்ட உடையில் நீல நிற வண்ணம் ஏற்றியிருந்ததை இணைபட நிவந்த நீலமென் சேக்கையுள் கலித்தொகை பாடல் எழுபத்தி ரெண்டில் என்பதால் அறிய முடிகிறது. மேலும் சிவப்பு நிற வண்ணம் ஏற்றப்பட்ட உடையை வெயிற்கதிர் மழுங்கிய படர்கூர் ஞாயிற்று செக்கர் அன்ன சிவந்து நுணங்கு உருவின் கண்பொருவு உகுவும் ஒன்பூங்கலிங்கம். வெயிற்கதிர் மழுங்கிய படர்கூர் ஞாயிற்று செக்கர் அன்ன சிவந்து நுணங்கு உருவின் கண்பொருவு உகுவும் ஒன்பூங்கலிங்கம் என்று மதுரை காஞ்சியிலே நானூற்றி முப்பத்தி ஓராவது வரிகள் குறிப்பிடுகின்றன என்பதிலும் கோபத்தன்ன தோயா பூந்துகில் என்று திருமுருகாற்றுப்படை ஒரு வரிகளை குறிப்பிடுகிறது. அற்றங்காவா சுற்றுடை பூந்துகில் என்று மணிமேகலை குறிப்பிடுகிறது என்றும் பல்வேறு இலக்கியங்கள், சங்க இலக்கியங்கள், சிலப்பதிகாரம், மணிமேகலை சங்க இலக்கியங்களையும் காண முடிகிறது. ஐம்பெரும் காப்பியங்களையும் பார்க்க முடிகிறது. நெசவு தொழிலுக்கு பயன்படுத்தப்பட்ட தறியும் அதில் பல்வகை நூலிழைகளை கொண்டு பரப்பி உடைகளை உற்பத்தி செய்த தொழில்நுட்பமும் பாவிரி தன்ன என்று அகநானூற்று பாடலும் குறிப்பிடுகிறது. துகில். உடைகளுள் மென்மைத்தன்மை வாய்ந்ததாக துகில் காணப்படுகிறது. அதன் நிறம் மிகவும் வெண்மையானதாக கூறப்பட்டுள்ளது. இது பருத்தியினால் ஆக்கப்பட்டதாகும். உருவத்தை மறையாது காட்டுகின்ற மென்மைத்தன்மை இத்துகிலுக்கு உண்டு. முழங்கு திரை கொளிய மூரியக்கர் நுணங்கு துகில் நுணக்கம் போல என்றும் துகில் விரித்தன்ன வெயிலவர் உடு உறுப்பின். நற்றிணை பாடல். போர்வை. போர்வை தமிழர்களது உடை வகைகளில் ஒன்றாகும். உடல் மறைக்க உடைகளை உருவாக்கியதோடு குளிருக்கும் இரவில் போர்த்தவும் விரிப்பதற்கும் உடைகளை விடவும் தடிமனாக நெய்யப்பட்ட போர்வைகளை உற்பத்தி செய்யும் தொழில்நுட்பத்தினை கையாண்டிருக்கின்றனர். தலைவனை காண்பதற்கு தலைவி குறியிடத்திலேயே போர்வையை அணிந்து நின்ற செய்தியை குறிப்பிடுகிறது. மண்பதையெல்லாம் அடிந்த இருங்கல்குள் அம்துகில் போர்வை அணிபெற தையி நம் என் சாயல் மார்பன் குறி நின்றேன் யான். கலித்தொகை பாடல் குறிப்பிட்டிருக்காங்க. பல வண்ணங்கள் ஊட்டப்பட்ட பல மயிர்களை உள்ளே வைத்து தைத்து அரிமா வேட்டை ஆடுதல் போன்ற உருப்பொறித்து அகன்ற இடத்தையுடைய காட்டில் பூத்த முல்லை முதலான பல வகையான மலர்களின் உருவங்களையும் நிரம்ப பொறித்து மென்மையாக போர்த்த போர்வையை.